விடுமுறை நாள்ன்றதுனால ஒரு குட்டி பையன் வீட்டில் உட்காந்து வீட்டு பாடம் எழுதிட்டு இருந்தான். அவங்க அம்மா சொன்னாங்க, நான் வெளியே போகிறேன், வீட்டை பத்திரமா பார்த்துக்கோ, வெளியே போய் விளையாடக்கூடாது, மழை வரப்போகுதுன்னு. அவன் சரி சரின்னு அவன் வேலையை செஞ்சிட்டு இருந்தான். திடீர்னு மழை வர்ற சத்தம் கேட்டுச்சு. இவன் வெளியே எட்டி பார்க்கும்போது அவனுடைய நண்பர்கள்லாம் மழையில் விளையாடிட்டு இருந்தாங்க. இவனும் கதவை அப்படியே திறந்து போட்டுட்டு அவன் நண்பர்களோட வெளியே விளையாட போயிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க அம்மா வந்து பார்த்தபோது வீடு திறந்தே இருந்தது, பையனையும் காணோம். அவன் பையன் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தப்போ அவங்க அம்மா கேட்டாங்க, ஏன்பா நான் சொல்லிட்டு போன பிறகும் நீ நான் சொன்னதை கேட்கலையேன்னு. அவன் சொன்னான், அம்மா நான் சும்மா தான் வெளியே எட்டி பார்த்தேன், ஆனால் ஒரு பிசாசு என்னை பின்னாடி இருந்து எட்டி உதச்சி வெளியே தள்ளிடுச்சு அப்படின்னு. அவங்க அம்மா சொன்னாங்க, நீ செஞ்ச தப்பை ஒப்புக்கொள்ள தைரியம் இல்லாமல் எதுக்கு இப்படி யார் மேலேயோ பழி போடுற? தப்பு செய்யும் போது நமக்கு இருக்கிற தைரியம் அதை ஒப்புக்கொள்ளும் போது வர்றதில்ல. செய்த தப்பை ஒப்புக்கொள்றதுக்கு தைரியம் வேணும்.